AAA அகாடமிலிருந்து ஜோதிடர் Varatharajan. இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு ஏழாம் வீடு. அதாவது ஏழாம் வீடு வந்து திருமண வீடு. ஏழாம் வீட்டின் ஜோதிட சூட்சும விதிகள் இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஏழாம் வீடு அதாவது திருமணம் என்பது எல்லாருக்குமே ஒரு பெரிய கவலையா இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு குழந்தைங்களை எடுத்துட்டு போறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய பேர் முதிர்கண்ணி முதிர்கணர்களா இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாக்குறது தான். யாருக்கு நல்ல வாழ்க்கை அமையுது, இதெல்லாம் ஜோதிட சூட்சும விதிகளாகவே ஏழாம் வீட்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜாதக விதிகளில். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான அமைப்பு உள்ள பெண் கிடைக்கும், கணவன் கிடைப்பான் அப்படிங்கிறத கலத்திரம் அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏழாம் வீட்டுடைய திருமண வீடுங்கிறது அந்த சூட்சும விதிகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் 97885043 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture and Siddha basic Varma, இந்த ரெண்டு கோர்ஸும் டிப்ளமா கோர்ஸ் நடக்குது. அட்மிஷன் நடைபெறுகிறது. இயற்கை பிரபஞ்சம் அனுகிரகம் பெற்றவர்கள் அனைவரும் இந்த படிப்பில் சேர்ந்து பயனடையலாம். இப்போ வாங்க நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஏழாம் வீடு திருமண வீட்டின் சூட்சும விதிகள். சூட்சும விதிகள் அனைத்தும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதுதான். ஓகேவா? ஏழாம் வீடு, ஏழாம் வீடுங்கிறது கலத்திரசானம். 2, சுக்கிரன் கலத்திரகாரகன் எனப்படுவான். 3, ஏழுக்குரிய கிரகத்தின் திசாபுத்தியில் அல்லது சுக்கிரனின் அந்தர சூட்சும காலங்களில் தான் திருமணம் நடக்கும். ஏழுக்குரிய கிரகத்தின் திசாபுத்தி அல்லது சுக்கிரனின் அந்தரன் சூட்சும காலங்களில் திருமணம் நடக்கும். 4, அடுத்து ஏழில் குரு இருந்தால் நல்ல மனைவி கிடைப்பாள். அடுத்து ஏழாம் வீட்டிற்கு உரியவன் திரிகோண வீடுகளில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்றாலும் நல்ல மனைவி கிடைப்பாள். ஏழில் சந்திரன் அல்லது சுக்கிரன் இருந்தாலும் நல்ல மனைவி கிடைப்பாள். இதே அமைப்பு பெண்ணாக இருந்தால் நல்ல கணவனாக கிடைப்பான். சுக்கிரனும் குருவும் கூடி நின்றால் படித்த புத்திசாலியான மனைவி கிடைப்பாள். சுக்கிரனும் குருவும் கூடி நின்றால் படித்த புத்திசாலியான மனைவி கிடைப்பாள். சுக்கிரனுடன் சந்திரனும் புதனும் கூடியிருந்தால் ஒரு பெரிய செல்வந்தரின் மகள் மனைவியாக கிடைப்பாள். சுக்கிரனுடன் சந்திரனும் புதனும் கூடியிருந்தால் ஒரு பெரிய செல்வந்தரின் மகள் மனைவியாக கிடைப்பாள். சுக்கிரனுடன் சனி சேர்ந்து இருந்தால் மிகவும் கஷ்டப்படுகிற ஆனால் உழைப்பு மிக்க குடும்பத்தைச் சேர்ந்த பெண் மனைவியாக கிடைப்பாள். அடுத்து 10, ஏழாம் அதிபதியுடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதோ அத்தனை பெண்களுடன் ஜாதகருக்கு தொடர்பு உண்டாகும். ஆனால் ஏழாம் அதிபதி சுப கிரகமோ அல்லது சுப கிரகத்தின் பார்வை பெற்றாலோ ஜாதகர் ஒழுக்கமுடையவராக இருப்பார். அடுத்து 11, லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஜாதகத்தில் 6, 8, 12 வீடுகளில் அமர்ந்து இருந்தால் ஜாதகனுக்கு திருமணம் நடைபெறாது. சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் ஒரு விதவையை மணக்கும் நிலை வரும்.
ஏழில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தால் மனைவிக்கு நோய் உண்டாகும். ஏழில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தால் மனைவிக்கு நோய் உண்டாகும். இரண்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தாலும் அல்லது இரண்டாம் வீட்டை பாவகிரகங்கள் பார்த்தாலும் அதன் அதன் திசா புத்திகளில் மனைவிக்கு நோய் உண்டாகும். ஏழுக்குடையவன் சரராசியில் இருந்தால் ஜாதகனுக்கு 2 தாரம் அமையலாம். சிரராசி என்றால் ஒரு மனைவிதான். உபயராசி என்றால் பல பெண்களுடன் தொடர்பு இருக்கலாம். அடுத்து 16, லக்னாதிபதி சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அல்லது சுக்கிரனின் பார்வை பெற்றிருந்தாலும் ஜாதகன் பல பெண்களிடத்தில் விருப்பம் உடையவனாக இருப்பான். லக்னாதிபதி சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் அல்லது சுக்கிரன் பார்வை பெற்றிருந்தாலும் ஜாதகன் பல பெண்களிடத்தில் விருப்பம் உடையவனாக இருப்பான். ஏழில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலும் சரி, செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலும் சரி, ஜாதகனுக்கு உரிய காலத்தில் திருமணம் நடைபெறாது. இரண்டாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு உரியவர்கள் அதோடு சுக்கிரன் போன்றவர்கள் பாவ கிரகங்களுடன் கூடி 6, 8 அல்லது 12ஆம் வீடுகளில் அமர்ந்தால் மனைவி நிலைக்க மாட்டாள். இரண்டாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு உரியவர்கள் கேந்திர திரிகோணங்களில் நின்றால் ஜாதகனுக்கு ஒரு மனைவி. அவர்கள் சுக்கிரனுடன் அல்லது பாவகிரகங்களுடன் கூடிய 6, 8, 12 அமர்ந்தால் பல பெண்களுடன் தொடர்பு ஏற்படும். இரண்டாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு உரியவர்கள் கேந்திர திரிகோணங்களில் நின்றால் ஜாதகனுக்கு ஒரே மனைவி. அதோடு அவன் பிற மாதரை விரும்ப மாட்டான். சுக்கிரன் இருக்கும் வீட்டிற்கு அதிபதி 6, 8, 12 மறைவு பெற்றால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியை தராது. சுக்கிரன் இருக்கும் வீட்டின் அதிபதி 6, 8, 12 மறைவு பெற்றால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியை தராது. ஏழாம் வீட்டிற்கு அதிபதி பாவிகள் வீட்டில் நின்றாலும், ஏழாம் வீட்டின் அதிபதி பாவிகள் வீட்டில் நின்றாலும் பாவிகளால் பார்க்கப்பட்டாலும் ஜாதகனுக்கு திருமணம் தூர தேசத்தில் நடக்கும். நவாம்ச சக்கரத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி சுபர்களுடைய வீட்டில் இருந்தால் உள்ளூர் பெண்ணை மனைவியாக வருவாள். நவாம்ச சக்கரத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி சுபர்களுடன் வீட்டில் இருந்தால் உள்ளூர் பெண்ணை மனைவியாக வருவாள். ஏழாம் அதிபதி பாவ கிரகமாகி 6, 8, 12 மறைந்து நின்றால் எத்தனை கிரகங்களின் பார்வை அங்கே இருக்கிறதோ அத்தனை பெண்களுடன் ஜாதகருக்கு தொடர்பு ஏற்படும். ஏழாம் அதிபதி சுப கிரகங்களுடன் சேர்ந்தால் மனைவி நல்லவளாக இருப்பாள். அதுவே பாவ கிரகங்களுடன் சேர்க்கை என்றால் மனைவி பொல்லாதவளாக இருப்பாள். ஏழுக்குரியவர் ராகுவுடன் சேர்ந்து 6, 8, 12 இருந்தால் ஜாதகர் இழிவான பெண்ணை மணக்க நேரிடும். சுக்கிரனோ அல்லது ஏழுக்குரியவனோ ஜாதகத்தில் நீசமாகி இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியை தராது. சுக்கிரனோ அல்லது ஏழுக்குரியவனோ ஜாதகத்தில் நீசமாகி இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்வாக இருக்காது.
காதலுக்கு மென்மையான உணர்வும் நல்ல உள்ளமும் வேண்டும். அதற்குரிய கிரகங்கள் சுக்கிரனும் சந்திரனும் ஆகும். இந்த இரண்டு கிரகங்களும் வலுவாக இருந்தால் காதல் உண்டாகும். சுக்கிரனும் சந்திரனும் சம பலத்தோடு இருப்பார்களே ஆனால் காதலில் வெற்றி உண்டாகும். சுக்கிரனும் சந்திரனும் கேந்திரத்தில் இருந்தாலோ அல்லது திரிகோணத்தில் இருந்தாலோ காதல் அரும்பும். ஆனால் வெற்றி பெறுமா? வெற்றியும் பெறலாம், தோல்வியும் அடையலாம். ஜாதகத்தில் சுப யோகங்கள் இருந்தால் அது எந்த வழி கல்யாணம் என்றாலும் தம்பதிகள் மனம் ஒத்து மகிழ்வோடு வாழ்வார்கள். அதே சுக்கிரனும் சந்திரனும் சொந்த வீட்டில் இருந்தாலும் அல்லது நட்பு வீட்டில் இருந்தாலும் குருவன் பார்வை பெற்று இருந்தாலும் அல்லது சேர்க்கை பெற்றாலும் பலமுடையவர்கள் ஆவார்கள். அவர்களின் இந்த நிலைப்பாட்டை கொண்ட ஜாதகர் அல்லது ஜாதகியின் மனவாழ்வும் சிறக்கும், மகிழ்வு உடையதாக இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் சொந்த வீட்டில் இருந்தாலும் அல்லது நட்பு வீட்டில் இருந்தாலும் குருவின் பார்வை பெற்றால் அல்லது சேர்க்கை பெற்றால் பலமுடையவர்கள் ஆவார்கள். அவர்களின் இந்த நிலைப்பாட்டை கொண்ட ஜாதகர் அல்லது ஜாதகி மனவாழ்வும் சிறக்கும், மகிழ்வுடையதாகவும் இருக்கும். அடுத்து ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பலமாக இருந்தால் திருமண வாழ்வு மகிழ்ச்சிக்கு உரியதாக இருக்கும். குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய மூன்றும் சுப கிரகங்கள். அவைகள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்க கூடாது. கெட்டுப்போவது என்பது ஜாதகத்தில் நீசமடையாமல் இருக்க வேண்டும். அதே போல லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நீசமடையாமல் இருக்க வேண்டும். சுபர்கள் இருவரும் நீசமடைந்து இருந்தால் மன வாழ்க்கை சிறக்காது. அதே போல அந்த மூன்று சுபகிரகங்கள் மற்றும் லக்னாதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி ஆகியோர்கள் 6, 8, 12 மறையக்கூடாது. இரண்டாம் வீடு பலமுள்ளதாக இருக்க வேண்டும். அதாவது அஷ்டவர்க்கத்தில் 28 பரல்கள், 28 பரல்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட பரல்கள் பெற்று இருக்க வேண்டும். இரண்டாம் வீடு பலமுள்ளதாக இருக்க வேண்டும். அதாவது அஷ்டவர்க்கத்தில் 28 பரல்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட பரல்கள் பெற்றிருக்க வேண்டும். திருமணத்திற்கு பிறகு மனைவியை இங்கே விட்டுவிட்டு வேலையின் பொருட்டு தேடி வெளி தேசங்களில் போய் இருக்க நேரிடும். செவ்வாய், ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் தோஷம் அல்லது சேர்க்கை அல்லது பார்வை இல்லாமல் இருக்க வேண்டும். ராஜயோகம் உள்ள பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்தில் குருவும் ஏழில் சந்திரனும் பத்தில் சுக்கிரனும் இருக்கும். அவளை மணந்து கொள்கிறவன் பாக்கியசாலி. ராஜயோகம் உள்ள பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்தில் குருவும் ஏழில் சந்திரனும் பத்தில் சுக்கிரனும் இருக்கும். அவளை மணந்து கொள்பவன் பாக்கியசாலி. 1, 4, 7, 10ஆம் வீடுகளில் சுப கிரகங்கள் அமையப்பெற்ற பெண் அதிர்ஷ்டம் உடையவளாகவும் நற்குணம் உடையவளாகவும் இருப்பாள். 1, 4, 7, 10 வீடுகளில் சுப கிரகங்கள் அமையப்பெற்ற பெண் அதிர்ஷ்டம் உடையவளாகவும் நற்குணம் உடையவளாகவும் இருப்பாள். ஏழில் புதனும் சுக்கிரனும் இணைந்து 11இல் சந்திரனும் இருந்து குருவினுடைய பார்வை பெறுவதும் ஒரு வகையில் ராஜயோகமே. அந்த பெண்ணை மணந்து கொள்பவன் மகிழ்ச்சியில் திளைப்பான். ஏழில் புதனும் சுக்கிரனும் இணைந்து 11இல் சந்திரனும் இருந்து குருவனுடைய பார்வை பெறுவதும் ஒரு வகையில் ராஜயோகமே. அந்த பெண்ணை மணந்து கொள்பவன் மகிழ்ச்சியில் திளைப்பான். கன்னி லக்கணத்தில் பிறந்த பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்தில் புதன் இருந்து 11இல் கடகத்தில் குரு உச்சமாகி இருந்தால் அவளுக்கு ராஜயோகம்தான். மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், கும்பம் ஆகிய ஒன்று பெண்ணின் லக்னமாகி அதில் சந்திரன் இருந்து அவளுடைய 4 கேந்திர வீடுகளிலும் பாவ கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலும் அவள் யோகமான பெண்தான். லக்கணத்தில் பிறந்து 4ஆம் வீட்டில் உச்ச சந்திரனும் இருந்து அந்த சந்திரன் குருவின் பார்வை பெற்றால் அந்த பெண் நாடாள்வோரின் மனைவியாவாள். எந்த யோகத்திற்கும் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி 6, 8, 12 மறையப்பெற்றவர்கள் எந்த பலனும் அனுபவிக்க இயலாது. அவரை சுற்றி இருப்பவர்கள் தான் பலன்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். மகிழ்ச்சியான திருமணத்திற்கு லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி ஆகிய மூவரும் பலமாக இருக்க வேண்டும். தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் தங்கள் ஜாதகம் திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கும் ஜாதகர்கள் தங்களுடைய ஏழாம் வீட்டில் இருக்கும் கிரக அமைப்பை பார்த்து அதற்கேற்ற மாதிரி தங்கள் வாழ்வியலில் மாற்றிக்கொள்ள உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு பயனடையுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.